அத்தியாயம் 14. ஸ்டாண்டர்ட் நைட் தேர்வு பாகம் 2. லீ சின் ஆர்வத்துடன் அருகில் நின்றாள். நலன் ஷு ஹாவோ you ஹாலின் தலைவர் மட்டுமல்ல, ஒரு உண்மையான பூமி வீரரும் கூட. அவர் ஐந்தாவது நிலையில் இருக்கிறார். கோவில் கூட்டணியிலேயே அவரைப் போன்றவர்கள் ஒரு சிலரே இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒருவருக்கு ஒரு எளிய கடிதம் இவ்வளவு பணிவை கொடுத்தது என்றால், அதில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்க வேண்டும் என்று அவள் யோசித்தாள். அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கடிதத்தை படித்து முடித்த நலன் ஷு லாங் ஹாவோ சென்னை பார்த்து தலையசைத்து, என்னுடன் வா என்றார். சொல்லிவிட்டு வெளியேறினார். லாங் ஹாவோ சென் லீ சின்னுடன் சேர்ந்து ஆர்வத்துடன் நலன் ஷுவை தொடர்ந்து மூன்றாவது தளத்திற்குச் சென்றான். ஹாவோ யூ ஹாலின் முதல் தளம் வரவேற்பு அறை. இரண்டாவது தளம் பல்வேறு வேலைகள் நடக்கும் இடம். மூன்றாவது தளம் பரீட்சைகள் நடைபெறும் இடம். ஹாவோ யூ ஹாலை சேர்ந்த மாவீரர்கள் அனைவரும் மண்டபத்தின் பின்னால் உள்ள குடியிருப்பில் வசித்தனர். மூன்றாவது தளம் முதல் கட்டிடத்தின் மேல் ஒரு பெரிய குவிமாடம் போல் இருந்தது. உள்ளே நுழைந்ததும் லாங் ஹாவோ சென்னுக்கு ஒருவித மன அழுத்தமான சூழல் ஏற்பட்டது. மூன்றாவது தளம் 5 மீட்டர் உயரமுள்ள ஒரு பெரிய மண்டபமாக இருந்தது. எந்த அலங்காரமும் இல்லாமல் சுவரெங்கும் சில சின்னங்களும் கோடுகளும் மங்கலான வெளிச்சத்தை கொடுத்தன. நலன் ஷு முன்னேறிச் சென்று பரீட்சை அறையை அடைந்து நின்றார். அவர் வலது கையிலிருந்து ஒரு நீல ஒளி வெளியேறியது. தரையிலிருந்து ஒரு கருங்கற்கள் கொண்ட தூண் உடனடியாக உயர்ந்தது. அது மிகவும் கருமையாக இருந்ததால் அதன் பொருளை அடையாளம் காண முடியவில்லை. நலன் ஷு லாங் ஹாவோ சென்னை பார்த்து, உன் ஆசிரியர் உன்னை எதற்காக இங்கே வரச் சொன்னார் என்று தெரியுமா என்று கேட்டார். லாங் ஹாவோ சென் தலையை ஆட்டினான். ஆசிரியர் நீங்கள் எனக்குச் சொல்வீர்கள் என்று சொன்னார். நலன் ஷு தலையை அசைத்தார். ஜிங் யூ, நீ ஸ்டாண்டர்ட் நைட் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போதே ஆரம்பிக்கலாம். இந்த கருங்கல்லை நீ எந்த பக்கத்திலிருந்து வேண்டுமானாலும் தாக்கு. ஸ்டாண்டர்ட் நைட் தேர்வு என்ற வார்த்தைகளை கேட்டதும் அருகில் இருந்த லீ சின் தனக்கு காது கேட்கவில்லை என்று நினைத்தாள். லாங் ஹாவோ சென்னின் வயது என்ன? 11 அல்லது அதிகபட்சம் 12 வயதுதானா? ஹாவோ யூஹாலின் சிறந்த மேதை என்று அழைக்கப்பட்ட அவள் 13 வயதில்தான் ஸ்டாண்டர்ட் நைட் தேர்வில் தேர்ச்சி பெற்றாள். நலன் ஷு கேலி செய்வதாக தெரியவில்லை. அவர் குரலை கேட்டதும் லாங் ஹாவோ சென்னின் ஆசிரியர் நலன் ஹால் தலைவரை விட உயர்ந்தவராக இருக்க முடியுமா என்று அவள் யோசித்தாள். அவர் ஆறாவது நிலை ரேடியன் நைட் ஆக இருக்க முடியுமா? கடவுளே! ரேடியன் நைட்ஸ் கோவில் கூட்டணியின் உயரடுக்கு ஆவார்கள். அப்படிப்பட்டவர் தன் சீடரை ஹாவோ யூ ஹாலுக்கு தேர்வு எழுத எப்படி அனுப்பினார்? லீ சின் மனம் குழப்பத்தால் நிறைந்திருக்க லாங் ஹாவோ சென் ஏற்கனவே தயாராகிவிட்டான். லாங் ஹாவோ சென் தன் இடுப்பிலிருந்து கருப்பு நிறத்தில் மின்னுயர்ந்த இரும்பு வாளை எடுத்தான். இந்த வாளை அவன் பிடித்த தருணத்தில் அவனது மனநிலை நம்ப முடியாத அளவுக்கு மாறிவிட்டதாக தோன்றியது.
கூச்ச சுபாவமுள்ள அந்த குழந்தையிடமிருந்து ஒரு கடுமையான நிலை உருவானது. அவனது பார்வை உறுதியாகவும் வளைந்து கொடுக்காததாகவும் மாறியது. அவனது முழு உடலும் ஒரு உறுதியான பாறை போல் ஒரு சக்தி வாய்ந்த உணர்வை வெளிப்படுத்தியது. 10 வயது குழந்தையின் இயல்புகள் எங்கே போயின? ஒரு அடி முன்னேறி ஒரு வெட்டு. ஒரு வீரனுக்கு இரண்டு அடிப்படை அசைவுகளை கொண்ட தாக்குதல். ஒரு பிங் சத்தம் எதிரொலித்தது. சுத்திகரிக்கப்பட்ட இரும்பு வாள் இரக்கமின்றி கருங்கல்லை தாக்கியது. ஒரு சலசலப்பு சத்தத்துடன் மண்டபத்தின் சுவர்களிலிருந்து ஒரு மென்மையான நீலப்புகை பிரகாசித்தது. கருங்கல் தொகுதியில் ஒரு துல்லியமான எண் தோன்றியது. 107. 107வது நிலை ஆன்மீக சக்தி. நலன் ஷுவும் லீ சின் இருவரும் தங்கள் கண்களை அகலத் திறந்தனர். 100வது ஆன்மீக சக்தி நிலை என்பது இரண்டாவது நிலையை குறிக்கிறது. 107வது ஆன்மீக சக்தி நிலை இரண்டாவது நிலையின் முதல் தரத்திற்குச் சமமானாலும் அது இன்னும் இரண்டாவது நிலைதான். Long Hao Chen தனது உடலின் திறனை மேம்படுத்த எந்த திறமையையும் பயன்படுத்தவில்லை என்பதை மறந்துவிடக் கூடாது. அது வெறும் ஒரு முழுமையான வெட்டுதான். அவர்கள் மட்டுமல்ல, லாங் ஹாவோ சென்னும் அதிர்ச்சி அடைந்தான். என் ஆன்மீக சக்தி ஏற்கனவே 107வது நிலையை எட்டியுள்ளதா? அவன் ஓடின் ஹாலில் இருந்தபோது அவனது ஆன்மீக சக்தி 25வது நிலையில் இருந்தது. அதை அவன் முதல் தடவையாக சோதித்து பார்த்தபோது இப்படி ஒரு முடிவு இருக்கும் என்று அவன் நினைத்து பார்க்கவே இல்லை. நான் ஒரு ஸ்டாண்டர்ட் நைட் ஆகிவிட்டேனா? எதிர்பாராத விதமாக அவன் உடல் முழுவதும் ஒரு உற்சாகமான உணர்வு பரவியது. இந்த நொடியில் கடந்த ஒரு வருடமாக தான் செய்த அனைத்து முயற்சிகளுக்கும் பலன் கிடைத்ததாக லாங் ஹாவோ சென் உணர்ந்தான். ஜிங் யூ ஒரு சிறு குழந்தையை 25வது ஆன்மீக நிலையிலிருந்து 100வது நிலைக்கு மேல் ஒரே வருடத்திற்குள் வளரச் செய்து இரண்டாவது நிலையை அடையச் செய்தார். ஷெங்மோ டாலுவில் இது ஒரு தனித்துவமான நிகழ்வு என்று கூற முடியாவிட்டாலும் அதை ஒரு அதிசயம் என்று கூறலாம். லாங் ஹாவோ சென் மறுக்க முடியாத அளவுக்கு பெரும் முயற்சிகளை செய்தான். ஆனால் அதற்குக் காரணம் அவனை வெந்நீர் ஊற்றுகளில் மூழ்க அனுமதித்த ஜிங் யூவும் அவனது உடல் கால்வாய்களுக்கு நம்ப முடியாத நன்மைகளை கொண்டு வந்த கோவிலைச் சேர்ந்த கொலையாளியும் தான். வெந்நீர் ஊற்றுகளில் மூழ்காமல் லாங் ஹாவோ சென் எப்படி அத்தகைய பயிற்சியை தொடர்ந்திருக்க முடியும்? ஒரு மயக்கம் கூட அவனை நீண்ட நேரம் ஓய்வெடுக்க கட்டாயப்படுத்தியிருக்கும். ஒரே வருடத்தில் அவனது உடலின் அடிப்படை ஏற்கனவே உறுதியாகிவிட்டது. நலன் ஷுவின் தோற்றம் படிப்படியாக தெளிவானது. அவன் லாங் ஹாவோ சென்னை பார்த்த பார்வை நம்ப முடியாத அளவுக்கு மாறியிருந்தது. ஒரு அரிய புதையலை பார்ப்பது போல் அவனது பருத்த முகம் ஓரளவு முகஸ்துதியான முகபாவனையை வெளிப்படுத்தியது.
உங்கள் பெயர் லாங் ஹாவோ சென், இல்லையா? இந்த வருடம் உங்களுக்கு எவ்வளவு வயது? லாங் ஹாவோ சென் சற்றும் யோசிக்காமல் பதிலளித்தான். 10 வயது. நலன் ஷுவும் லீ சின் இருவரும் மீண்டும் ஒருமுறை ஆழ்ந்த மூச்சை விட்டனர். 10 வயதுடைய ஒரு ஸ்டாண்டர்ட் வீரனா? இதை விவரிக்க மேதை என்ற வார்த்தையை கூட பயன்படுத்த முடியாது. இது ஒரு மேதையை விட சிறந்த திறமை என்று அழைக்கப்பட வேண்டும். நலன் ஹால் மாஸ்டர், நான் இறுதியாக தேர்வில் தேர்ச்சி பெற்றுவிட்டேன், இல்லையா? லாங் ஹாவோ சென் கேட்டான். நலன் ஷு பதிலளித்தார். அப்படித்தான் தெரிகிறது. வழக்கத்தின்படி இரண்டாவது நிலையை கடக்க உங்களுக்கு 100வது ஆன்மீக ஆற்றல் நிலை மட்டுமே தேவை. ஆனால் உங்கள் ஆசிரியர் கடிதத்தில் நீங்கள் ஒரு உண்மையான வீரரை 200 கூட்டல் ஆன்மீக சக்தி நிலை சவால் செய்ய வேண்டும் என்றும் அந்த வீரரின் தாக்குதல்களை 15 நிமிடங்கள் தாங்க வேண்டும் என்றும் கூறினார். இல்லையெனில் நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்றதாக கருதப்பட மாட்டீர்கள். இந்த கோரிக்கையை பொறுத்தவரை நலன் ஷு இதை மிகவும் கடுமையானதாக கருதினார். ஐந்தாவது நிலையில் உள்ள ஒரு உண்மையான நைட் கூட கால் மணி நேரம் ஒரு உண்மையான நைட்டின் தாக்குதல்களை தாங்க முடியாமல் போகலாம். ஸ்டாண்டர்ட் நைட் நிலையை எட்டிய லாங் ஹாவோ சென் போன்ற ஒரு இளைஞனை பற்றி சொல்லவே வேண்டாம். சரி, தயவுசெய்து இந்த பணிக்கு ஒரு வீரரை நியமிக்கவும். லாங் ஹாவோ சென் தனது இடது கையிலிருந்த இரண்டாவது சுத்திகரிக்கப்பட்ட இரும்பு வாளை உறையிலிருந்து கழற்றிக்கொண்டே இதை சொன்னான். நான் வருகிறேன், நான் வருகிறேன். லீ சின் சற்றும் தயக்கம் காட்டாமல் முன்னேறினாள். அவளுடைய சிறிய அழகான கண்களில் அவளது ததும்பும் ஆர்வம் ஒளிந்து கொண்டது. 10 வயது ஸ்டாண்டர்ட் நைட். அது என்ன மாதிரியான கருத்து? இந்த சிறிய நைட்டின் சண்டையிடும் திறனை அவள் நிச்சயமாக சோதிக்க வேண்டும். நலன் ஷு லீ சின்னை பார்த்து, கவனம் செலுத்து என்று தலையசைத்தார். லீ சின் சிரித்தாள். கவலைப்படாதீர்கள் மாமா நலன். நான் அவனை காயப்படுத்த மாட்டேன். அவன் இப்போதுதான் என் தம்பியாகிவிட்டான். அவள் அப்படி சொன்னதும் லீ சின் தன் முதுகிலிருந்து இரண்டு வாள்களையும் எடுத்தாள். லாங் ஹாவோ சென்னின் வாள்களுடன் ஒப்பிடும்போது அவளுடைய இரட்டை வாள்கள் மிகவும் அற்புதமானதாக தோன்றின. ஒவ்வொரு வாளின் உடலிலும் ஒரு தங்க பிரகாசம் வெளிப்பட்டது. ஒவ்வொரு வாளின் நீளமும் 1.06 மீட்டர் 3 அடி 2 அங்குலம் மற்றும் பொறிக்கப்பட்ட சின்னத்தால் ஒரு வகையான புனிதமான சூழல் வெளிப்பட்டது. லீ சின் இன்னும் தனது வாள்களை பிடித்தவாறே லாங் ஹாவோ சென்னை பார்த்தாள். அவள் ரகசியமாக ஆச்சரியப்பட்டாள். ஏனென்றால் அவன் ஆயுதத்தை பிடித்தபோது அவனது மனநிலை அவனது பழைய கூச்ச சுபாவமுள்ள இளைஞனின் தோற்றத்துடன் ஒப்பிடும்போது தெளிவாக மாறியது. அவனது தற்போதைய தோற்றம் மிகவும் கடுமையாக தெரிந்தது. எதிர்பாராத விதமாக அவன் வெளிப்படுத்திய அழுத்தம் அவளை லேசாக பாதித்தது. நலன் ஷு சில அடிகள் விலகி தாழ்ந்த குரலில் தொடங்கு என்று கூறினார். அருகில் நடுவராகச் செயல்பட்டதால் அவர்கள் ஒருவருக்கொருவர் காயப்படுத்த அனுமதிக்க மாட்டார் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அக்கா, கவனமாக இருங்கள். இந்த மாற்றம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வேறு ஏதேனும் மாற்றங்கள் தேவைப்பட்டால் கேட்கலாம்.